மக்களை, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, நேற்று ஒரு செய்தி வந்துச்சு மக்களே. அந்த செய்தியை அந்த அதிமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள் எவ்வளவு தூரம் அந்த செய்தி ஒன்றுமே கிடையாதுங்க, அதிமுகக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அதில் அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்களும் சேர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. கலாட்டா வாய்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் இந்த பத்திரிகை செய்தி அத்தனையுமே பாருங்களேன். இது தினமலர், இதை கூட விட்டுருவோம். அடுத்து இது தினத்தந்தி, இதில் போட்டுருக்கிறது உண்மை இல்லையா. அடுத்து இது வந்து இந்து தமிழ், இதில் போட்டிருக்கிறதும் உண்மை இல்லையா. அடுத்து தினகரன், மாலை மலர், இதெல்லாம் நான் கையில் வச்சுருக்க பேப்பரு. இது இல்லாமல் டிஜிட்டலாக இருக்கக்கூடிய ஏராளமான பேப்பர் எல்லாத்துலேயுமே ரெட்டலைக்கு ஏதோ பஞ்சாயத்து, ரெட்டலைக்கு ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறது தான் பெரிய லெவலில் செய்தியாக போடுறாங்க. இத்தனை ஆர்டிக்கலில் சொல்லப்பட்ட அத்தனையுமே தாண்டி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கலாட்டா வாய்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் உட்காந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி, செய்தியை முழுசாக பார்க்கறது இல்லை, ஆர்ஜினை பார்க்கறது இல்லைன்னு சொல்லி ஒரு கதையை அளந்து விட்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த யதார்த்தம் புரியுதா புரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த வீடியோவில் அண்ணன் ரங்கராஜ் அண்ணன் முதல்ல இங்கே உட்காருங்க. முதல்ல இந்த வழக்கோட ஆர்ஜினை முதல்ல உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த வழக்கோட பின்னணியை சொல்கிறேன். இது எல்லாத்தையும் பார்த்துவிட்டு இந்த வழக்கு எவ்வளவு முக்கியமான வழக்கு, எதனால இத்தனை ஊடகங்கள் இதை தலைப்பு செய்தியாக போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த ஊடக அறத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேசணும்னு நினைக்கிறேன். வாய்க்கு வந்தது தெரியலனா தெரியலன்னு சொல்லிட்டு போகலாம்ல, இல்லை பார்த்துட்டு வந்து படிச்சுட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே. வழக்கமாக நீங்கள் சொல்கிறது சொல்லலாம்ல, தெரியலனா நீங்கள் பேசவே மாட்டீங்களே. இந்த செய்தியை மட்டும் ஏன் தவறாக மக்கள்கிட்ட கொண்டு போகிறீங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான இந்த வீடியோவில் எனக்கு வர்ற கோபம். அந்த கோபத்தின் அடிப்படையில் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக அண்ணன் ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதிமுகவில் edappadi palanisamy அவர்கள் ஒற்றை தலைமையில் என்ன பிரச்சனை இப்போ வந்திருக்கு, எதனால இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு இரட்டை இலை அப்படிங்கிற விஷயம் பெரிய லெவலில் பேசுகிறாங்க. ரொம்ப தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள் அண்ணே பாண்டே அண்ணே, உங்களுக்கு வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் ரங்கராஜ் பாண்டே ஐயா, முதல்ல ஒரு வழக்கோட ஆர்ஜின் புரியாமல் பேசாதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்கல்ல, இந்த நீதிமன்ற தீர்ப்பு உங்களுக்கு புரியணும்னா கிட்டத்தட்ட பொதுக்குழுவில் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஒரு கிரீன் டீ கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துலேருந்து இந்த வழக்கை எடுத்து வந்தால் மட்டும்தான் அந்த வழக்கோட அடிப்படை புரிதல் முதல்ல புரியும். நேற்று ஒரு செய்தி வந்து இன்னைக்கு எடுத்து பேசுனீங்கன்னா புரியாது ஐயா. இதுதான் நம்மளுடைய பிரதானமான முதல் பாயிண்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட பொதுக்குழு கூடி ஓபிஎஸ் அவர்களை கட்சி விட்டு நீக்கினாங்க. இந்த பொதுக்குழு கூடி கட்சியை விட்டு நீக்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது சரியானது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பதில் கொடுக்குது. ஆனால் ஓபிஎஸ் அவர்களை நீக்கினது சரி, பொதுச் செயலாளர் பதவி உருவாக்குனது சரியா, அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த பதவியெல்லாம் நீக்கினதெல்லாம் சரியான்னு கேட்டிங்கன்னா இந்த கேள்வி அத்தனைக்குமே பதில் இல்லை. பொதுக்குழு ஓகேனா நிறைய தீர்மானங்கள் அத்தனையுமே ஓகே தானே அப்படிங்கிற அந்த பிரதானமான எண்ணம் அடிப்படையில் மட்டும்தான் இன்னைக்கு அதிமுக edappadi palanisamy அவர்கள் கையில் இருக்கே தவிர உறுதிப்படுத்தப்பட்ட முழுமையான அதிமுகவா இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐயா பொதுக்குழு கூடுனது தான் சரின்னு சொல்லிட்டேன். உங்களை நீக்கிறது கரெக்டாக சரியா, உங்களுக்கு கட்சியில் உரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உரிமையியல் வழக்கு மூலமாக நீதிமன்றத்தை அணுகுங்க, கீழமை நீதிமன்றத்தில் வாங்க, இதை உச்ச நீதிமன்றத்தை உட்காந்து நம்ம விசாரிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனை ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்து தான் பொதுக்குழு செல்லும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த உரிமையியல் வழக்கு போடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாங்கல்ல, அது அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்கள் உரிமையியல் வழக்கு போடுறார். அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷங்களாகவே நிலுவையில் இருக்குது. ஓபிஎஸ் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் மீடியாவை சந்திக்கும் போது மூல வழக்கு ஒன்று இருக்குது, மூல வழக்கு ஒன்று இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவார்ல, அந்த மூல வழக்கு தான் உரிமையியல் வழக்கு. இதுதான் ஏன் மொதல் பாயிண்ட் இந்த விஷயத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்றது. இப்போ ரெண்டாவது விஷயம், மொதல் பாயிண்ட் உங்களுக்கு புரிஞ்சிச்சா ரங்கராஜன்? இப்போ ரெண்டாவது விஷயத்துக்கு போகலாம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த உரிமையியல் வழக்கு ரொம்ப நாட்களாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. மூல வழக்கு இருக்குது, மூல வழக்கு இருக்குன்னு சொல்லி ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு. ரொம்ப நாட்களாக அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆனால் உடனடியாக அந்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அதற்காண்டி ஓபிஎஸ் அவர்கள் தரப்பில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. என்ன வழக்கு போடுறாங்கன்னா, சார் உரிமையியல் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது எடப்பாடி அவர்கள் தரப்பு பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, அந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வந்த பிறகு பயன்படுத்திக்கிட்டோம், அது வரைக்குமாவது ரெட்டலையை முடக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. இந்த வழக்கு விசாரணையில தான் ஓபிஎஸ்க்கு ஒரு நோட்டீஸ், எடப்பாடிக்கு ஒரு நோட்டீஸ்ன்னு சொல்லி தேர்தல் சின்னம் அப்படிங்கிற அந்த வார்த்தை வர்றதுனால தேர்தல் கமிஷனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஸோ தேர்தல் கமிஷனும் ஆஜராகி என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்கும்போது நீதிமன்றம் தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, சார் சின்னம் சார்ந்த பிரச்சனைக்காண்டி நீதிமன்றம் வந்திருக்காங்க, சின்னம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முடிவெடுக்கிறது உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு, ஸோ 4 வாரத்துக்குள்ள எனக்கு ஒரு பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ உரிமையல் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, அதன் தாமதமாக போடப்பட்ட வழக்கு காரணமாக ஓபிஎஸ் அணி போட்ட வழக்கு காரணமாக தேர்தல் கமிஷன் இந்த வழக்குக்குள்ள வருது. அப்ப தேர்தல் கமிஷன் நீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்குது. என்னப்பா சின்ன ஒண்ணுது என்ன விஷயம், என்ன ஏது, சின்ன ஒண்ணுதா ஒண்ணுது என்னென்ன விஷயம் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு 6 பேருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இந்த 6 பேரும் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆஜராகி சில விளக்கங்களை கொடுங்க, நீங்க ஆஜராகுங்க, இல்லை உங்க சார்பாக வேற யாரையும் வேணா ஆஜராக சொல்லுங்க, ஆனால் எங்களுக்கு விளக்கங்கள் வேணும் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் டிசம்பர் மாதம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் 24ஆம் தேதிக்குள்ள எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேர்தல் கமிஷன் அறிவுறுத்துது. நீதிமன்ற அறிவுறுத்தல் அடிப்படையில் தான் தேர்தல் கமிஷன் இந்த வழக்கை விசாரிக்குது. 4 வாரத்துக்குள்ள நான் நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லணும், அதுக்குள்ள எனக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்குரிய நபர்கள் 6 பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நோட்டீஸ் மூலமா தேர்தல் கமிஷன் பேசிட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் edappadi palanisamy என்ன பண்றாருன்னா, இது எப்படிங்க தேர்தல் கமிஷன் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறார். என்ன வழக்கு சார்? தேர்தல் கமிஷன் இதெல்லாம் விசாரிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கோட தீர்ப்பு எப்படி வந்திருக்குன்னா, தேர்தல் கமிஷன் இந்த வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களோட கோரிக்கை தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. தேர்தல் கமிஷனை விசாரிக்க சொன்னது யாரு? மறுபடியும் ஞாபகப்படுத்தின நீதிமன்றம். இப்ப நீதிமன்றமே தேர்தல் கமிஷன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ விசாரிப்பா அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், அப்போ எதுக்குங்க தடை கிடையெல்லாம் போட்டாங்கன்னா, முதல்ல ஒரு மேட்ரு நீதிமன்றம் வரும்போதே முதல்ல இதில் இனிமே அடுத்த கட்டம் எதுவும் வரக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, முதல்ல தடை, மிச்சதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் நீதிமன்றம் சொல்லுவாங்க.
ஸோ தடை உத்தரவு போட்டு தான் நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரிப்பாங்க. ஏன்னா யாருமே பாதிக்கப்படக்கூடாது, அடுத்த கட்டமாக எதுவும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் முதலை தடை போடுவாங்க. ஸோ அந்த தடையை வந்து பெரிய லெவலில் நீக்கி விட்டுட்டு இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டு இப்போ தேர்தல் கமிஷன் முன்னாடி எப்படி விசாரிச்சாங்க அதுபடியே அந்த வழக்கை இப்போ மீண்டும் விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வழக்கோட கரண்ட் சினாரியோ. இதற்கும் இரட்டை இலைக்கும் என்னங்க பிரச்சனை? தேர்தல் கமிஷனுக்கு சில டைரக்ஷன்லாம் CV சண்முகம்லாம் ஏதோ பேட்டியில தான் நிறையா கொடுத்தாருன்னு சொல்லி rangaraj pandey அவர்கள்லாம் சொல்றாரு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நீதிமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. ஒரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் தேர்தல் கமிஷன் வந்து தலையிட முடியாது. அந்த கட்சி பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சியா பதிவு செய்யணும் அப்படிங்கிறதான். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அட்ரஸ், முகவரி அது எல்லாத்தையுமே பதிவு செய்கிறது தான் உங்களோட வேலை. ஒரு கட்சிக்குள்ளே 4 பஞ்சாயத்து இருக்கும், அந்த பஞ்சாயத்துக்குள்ளே தான் தேர்தல் கமிஷன் தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நீதிமன்ற அறிவுறுத்தல். அதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே இரட்டை இலை அப்படிங்கிற சின்னம் சம்பந்தப்பட்ட விஷயம் வர்றதுனால இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, முதல்ல நீ வந்து பாருப்பா தேர்தல் கமிஷனு, முன்னாடி உனக்கு தான் நான் உத்தரவு போட்டேன், நீ உத்தரவு என் உத்தரவு அடிப்படையில் தான் நீ விசாரிச்ச, இப்போ மீண்டும் நான் உனக்கு ஒரு உத்தரவு போடுறேன், முதல்ல இதில் முகாந்திரம் இருக்காங்கிறத முதல்ல பாரு. இதில் பார்த்தீங்கன்னா 2 பிரிவு இருக்கா, ஒரு சின்னத்தை கேட்டு 2 பிரிவு சண்டை போட்டுக்கிறாங்களா அதிமுக அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அது அடிப்படையில் பார்க்கும்போது அதிமுக அப்படிங்கிற கட்சியில் 2 பிரிவு சண்டை போட்டுக்கிறாங்க. எதை கேட்டு? இரட்டை இலையை முடக்குன்னு ஒரு பிரிவு போடுறாங்க, ரெட்டலை எங்க வீட்டு தான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு இருக்காங்க. ஒன்று எடப்பாடி அணி, இன்னொன்று ஓபிஎஸ் அணி. முதல்ல முகாந்திரம் இருக்கான்னு பாரு, முகாந்திரம் இருந்தால் விசாரிச்சு ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்கு ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்கு. இப்போ தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுன்னா, முதல்ல முகாந்திரம் இருக்கா அப்படிங்கிற ஆரம்ப கட்ட விசாரணை பண்ணும். ஒருவேளை முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தேர்தல் கமிஷன் வந்துச்சுன்னா அப்ப யாருக்கு கூப்பிடும்? எடப்பாடி அவர்கள் தரப்புக்கு கூப்பிடும், இந்த பக்கம் ஓபிஎஸ் அவர்கள் தரப்பை கூப்பிடும். 2 பேரும் உட்காந்து பேசும். ஒன்று சின்னம் எடப்பாடிக்கு சொந்தமானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீதிமன்றத்தில் சொல்ல ட்ரை பண்ணும், இல்லை சின்னம் வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்ல ட்ரை பண்ணும். மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு, இந்த சின்ன 2 பேருக்குமே கிடையாது, முடக்கி போடுறேன். ஏன்னா இவன் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, இந்த பைபிளில் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, 2 பேருக்கும் யாருக்கு கொடுத்தாலும் நல்லா இருக்காதுங்க. சின்னத்தை முடக்கிடலாம். நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்த பிறகு, அந்த உரிமையல் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீர்ப்பு வந்த பிறகு சின்ன யாருக்கு போட்டுமோ போட்டோம், உரிமை யாருக்குங்கிறத நீதிமன்றம் சொல்லட்டும். அது வரைக்கும் தேர்தல் கமிஷன் இரட்டை இலை சின்னத்தை முடக்குதுங்கிற முடிவு கூட வரலாம். இதனால தான் இதில் ஒரு இக்கு இருக்குது. தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கு. அவங்களோட சட்டப்பிரிவு 15 அடிப்படையில் சின்னம் சார்ந்த விஷயத்தில் ஒரு டைரக்ஷனை கொடுத்துருக்கு. அப்படிங்கிறதுனால தான் எல்லா ஊடகங்களுமே இரட்டை இலைக்கு பிரச்சனையா, எடப்பாடிக்கு பிரச்சனையா, ஓபிஎஸ்க்கு பிரச்சனையான்னு செய்தி போடல, இரட்டை இலைக்கு பிரச்சனையா அப்படிங்கிறதான் செய்தி போடுறாங்க. ஏன்னா சின்னம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் இங்க தேர்தல் கமிஷன் விசாரிக்க இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த மிக முக்கியமான செய்தியோட அதிதீவிரமான விஷயங்கள். அப்படிங்கிறதுனால தான் இந்த செய்தி அத்தனை இடத்துலையுமே தலைப்பு செய்தியாக வருது. அதனால தான் அத்தனை பேருமே இதை கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்க ரங்கராஜ் ஐயா, இந்த செய்தி முக்கியமானதா இல்லையா? இது அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பேக் ஃபயரா, ஓபிஎஸ்க்கு சின்ன வெற்றி அந்த விஷயத்தில். ஓபிஎஸ் பயணிக்க வேண்டிய பெரிய பாதை இருக்கு, அவர் ஒரு பக்கம் தோல்வியிலே போயிட்டு இருக்கும்போது அவரை புஷ் பண்ற மாதிரி ஒரு தீர்ப்பா இல்லையா அது?
உண்மையா பொய்யா? இதனால தான் இந்த செய்தி முக்கியமானது. இங்கே பிஜேபி எதிர்க்கக்கூடிய நபர்கள் இங்கே எங்கே பயப்படுறாங்கன்னா, ஆஹா ஒருவேளை கூட்டணிக்கு வரலனா பிஜேபி தேர்தல் கமிஷனை வச்சு சித்து விளையாட்டு எதுவும் விளையாண்டுருமோ அப்படிங்கிற ஐயத்தை இங்கே கிளப்பிட்டு இருக்காங்க. இந்த செய்தியோட முக்கியத்தன்மை இதுதான். இதை நீங்கள் ஈஸியான செய்தி, அதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்ருங்க, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஊடகத்தில் உட்காந்து பதிவு செய்கிறீங்க. 25 வருஷம் உங்களுக்கு ஊடக அனுபவம் இருக்குது, இவ்வளவு பெரிய விஷயத்தை இருக்குது. ஒரு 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 யார் என்னை போன்றவங்கெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு செய்தியை நீங்கள் பதிவு செய்கிறீங்க. ஐயா தயவு செய்து திருத்திங்க, இது உங்களுக்கான ஒரு ப்ராசஸ் கிடையாது. தயவு செய்து இந்த விஷயத்தை திருத்தி கொள்ளுங்கள். இது நீங்கள் கிடையாது, நீங்கள் சொன்னால் அது சரியானதாக இருக்கணும். உங்களை நம்பக்கூடிய லட்சக்கணக்கான பேர் வெளியே இருக்காங்க. உங்கள் வாயில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னணியிலையும் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற விஷயத்தை மனதில் வச்சுக்கிட்டு வார்த்தையை பதிவு செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த அதிதீவிரமான செய்தியில் அடுத்து என்ன நடக்க போகுது, எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய admk அப்படிங்கிறது மீண்டும் ஒரு குழப்பமான சூழ்நிலைக்குள்ளே போகிற மாதிரி இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இதில் என்ன நடந்தாலும் அடுத்த கட்டமாக அதை பற்றி உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.